அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியத்தை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய பதிவு சிறு பறை பருவம் என்று சொல்லக்கூடியது. ஏற்கனவே முதல் செயல் பார்த்துருக்கோம். அது ரெண்டாவது செயலினுடைய செயல் பகுதி சிறிது ஒரு 4 வரி பார்த்துருக்கோம். அடுத்தது அந்த ரெண்டாவது செயலினுடைய தொடர்ச்சி. பொருந்தாமல் ஓடி அந்தரசாரியாய் ஒரு பொருட்பேறு வளமை ஏறும் புகழேறு வாழும் திருச்செந்திலாய் உனது பொற்தாள் வணக்கமுற்று திருந்தார்கள் நெஞ்சம் பெரும் பறை முழங்க நீ சிறுபறை முழங்கி அருளே. செருவில் எதிர் பொருதர பர நிருதர்குல கலனே சிறுபறை முழங்கி அருளே என்று அந்த செயலினுடைய தொடர்ச்சி. என்னுடைய தெளிவுரை. மயில் இறகின் அடியைப் போன்ற அழகிய புன்முறுவலை உடைய நெய்தல் நில மகளிர்களின் அரும்பிய முகைக்கு தோற்றுப்போய் குளிர்ந்த தாமரை மொட்டானது நீரில் குளித்து ஒரு தாளின் மூலம் நின்று கொண்டு தவம் புரிகின்றது. கொடிய பெரிய கூர்மை வேலென சொல்லப்படுவதற்கு ஒப்புமையாய் உள்ள நெய்தல் நில பெண்கள் கடைக்கண் பார்வைக்கு கருங்குவளை மலர்கள் ஒப்புமை ஆகாது பங்கப்பட்டன. மகளிரின் கரிய கூந்தலைக் கண்டு கார்மேகங்கள் அக்கூந்தலுக்கு ஒப்புமையாகாமல் வெட்கமுற்று உடல் வெளுத்து அடிவானத்தில் சஞ்சரித்தது. ஏதா ஒரு மலையில் ஏறி நிற்கும் இத்தகைய நீர்வளம் நிலவளம் பெண்வளம் என்னும் புகழ்பெற்று விளங்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் செந்தில் வேலனே, உன் பொன்னார் திருவடிகளை வணங்கி பிறவி பயனை போக்கிக் கொள்ளாத பகைவர்களின் நெஞ்சமானது பறையடிப்பதைப் போல துடிக்க சிறுபறை முழங்கி அருளே. போர்க்களத்தில் அந்நியர்களான அசுரர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களின் குலத்தை நாசமாக்கிய ஜெயவேலனே சிறுபறை முழங்கி அருளே என்று சொல்லக்கூடிய செயல் பகுதியும் அதனுடைய தெளிவுரையும் சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். அடுத்தது இதில் மூன்றாவது செய்யுள். கங்கை அணி செங்கடையில் வைத்த குழவி பிறைக்கடவுள் ஆலயம் அனைத்தும் கங்குல் கருங்கடல் கழித்தவை கரையில் கழித்த வாழ் வளை முளைக்கும் முழங்கும் பங்கைய மலர் மொட்டு இதழ்வாய் துளிக்கும் பசுந்தேறல் உண்டு மெல்ல பலகோடிச் சஞ்சீரக் கப்பலப் படலைப் பெடையொடு படிந்து பலகால் முழங்கும் வெங்கய முடக்கும் உலைகர நிமிர்ந்து வெளி மேக நீரைக் குடித்து வீதிவாய் நின்று பிளறி தின முழக்கும் வெறிவெண் திரைகுண்டு அகழியில் செங்கயல் முழங்கும் செந்தில் வேலனே சிறுபறை முழங்கி அருளே. செருவில் எதிர்ப்பொரு தர நிருதபர் குலக் களனே சிறுபறை முழக்கி அருளே. இதனுடைய தெளிவுரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தெளிவுரை பகுதியை பாருங்கள். கங்கை அணிந்த செஞ்சடையில் இளம்பிறைச் சந்திரனை வைத்துள்ள சிவபெருமான் திருக்கோயிலில் அனைத்திலும் இரவாகிய கருங்கடலை இந்த செயற்பகுதியை பாருங்கள். கடைசியில் இறுதியில் சிறுபறை முழங்கி அருளே என்று சொல்லி கொடுக்கிறார். இதற்குரிய படங்கள் கொடுக்கப்படும். படங்களையும் இந்த செய்திகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.